மூவி வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க. நான் மூவி பற்றி சொன்னால் அது என்னன்னு சொல்கிறது, நாங்கள் ப ஒரு முயற்சி பண்ணி மேடம் வந்து இன்னைக்கு ஒரு ப்ராடக்டாக கொண்டு வந்தாங்க. அது அது வந்து நாங்கள் இப்போ மார்க்கெட்டிங் பண்ணுறோம் சார். நீங்கள் எல்லாம் பார்த்துட்டீங்க. நான் மூவியில் பாயிண்ட் பாயிண்ட் சொன்னாலும் அது டைம் ஆகும். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பட் எனக்கு வந்து ஆல் ஷேட்ஸ் இருக்குது இந்த கேரக்டரில். மல்டி டேலண்டட் கேர்ள்னு மேடம் எல்லாம் வச்சுருக்காங்க. காலேஜ் இருக்குது, அப்புறம் அக்ரிகல்ச்சர் இருக்குது. ஸோ ஒரு விஷயம் வந்து நம்ம எப்படி சொல்லணும், எப்படி நம்ம நீட்டாக வச்சுக்கணும்ன்றதுக்கு ஒரு தூய்மை இந்தியா சாங் ஒன்று இருக்குது. ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக ஒரு ஃபோக் சாங் பண்ணியிருக்காங்க, வெஸ்டர்ன் சாங் ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு கிராஃபாக வந்து ஒரு வில்லன் எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு மேடம் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா கேரக்டர்ஸுமே ஸ்டார்டிங் டு எண்டிங் ஒர்க் கரெக்டாக இருக்குது. ஸோ மூவியில் ஒர்க் பண்ண அத்தனை டீமுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ் இருக்குது இதில், டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ். ஃபர்ஸ்ட்ல எங்களை வந்துட்டு வீட்டில இருந்து ஷூட்டிங் போகிற வரைக்கும் என்ன சொல்றது, ஸ்டார்டிங் நினச்சி பார்க்குறவங்கன்னா மேனேஜர், ப்ரொடக்ஷன் மேனேஜர். ஸோ அங்கேருந்து போய் எல்லாமே வர வரைக்கும் அவங்களுக்கு நான் ரொம்ப நான் டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப thanks சொல்கிறேன். அட் the same time நான் அழகாக இருக்க காமிச்சிருக்கேன்னா அது கேமராமேன் சாருக்கு ரொம்ப thanks. So five songs Suresh இது மாஸ்டர் வந்து இங்கே சொல்ல தேவையில்லை அவங்கள பற்றி. ஸோ ரொம்ப நல்லா வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு மூவி பண்ணுறோம் அந்த ஃபீலிங் இல்லை. எடிட்டர் சார் சொன்னாங்க. ஸோ எல்லாருமே எல்லா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என் கூட பண்ண கிரண் சார் அவங்களுக்கு ரொம்ப thanks. ஏன்னா எல்லா எது சொன்னாலும் கரெக்டாக நல்லா பண்ணுவாங்க. அந்த கேரக்டருக்கு நல்லா இருக்காங்க. வில்லன் சார் சுதாகர் சார், இவங்க என்ன சொல் விஎம்எஸ் டிராவல் சுதாகர்னு சொல்லுவாங்க. இனிமேல பரிசு சுதாகரன் கூப்பிடுவாங்க. ஸோ பாடல்கள் ஃபைவ் சாங்ஸ் வந்து சார் கொடுத்துருக்காங்க. ரொம்ப thanks sir. அந்த வரிகள் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா ஃபைவ் சாங்ஸுமே ஹிட் அண்ட் டாக் வருது. At the same time college students எல்லாம் மூவி பார்த்தாங்க, நல்லா ரிவ்யூ கொடுத்தாங்க. அவங்க பேரண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்த்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் ஒரு மூவி பார்த்துருக்கோம், எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்கணும். அட் the same time இன்னைக்கு வந்து கலா அல்லூரி மேடம் வந்து கூட இல்லை. அவங்க அவங்க எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காங்க இந்த மூவி. இன்னைக்கு அவங்க இல்லை. அவங்க எங்க இருந்தாலும் எங்களுக்கு பிளஸ் பண்ணுவாங்க. எங்க டீம் சார்பாக அவங்களுக்கு வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். நான் வேற என்ன சொல்லணும் தெரியல. அவங்களுக்காக ஒரு ஒரே ஒரு நிமிஷம் நீங்க வந்து இது பண்ணுவேன்னு நான் நினைக்கிறேன்.
Thank you, thank you, thank you so much sir. இல்லை இல்லை, ஸோ நான் வேறு எதுவும் நான் ஏதாவது மிஸ் பண்ணிருந்தா சாரி. ஸோ நீங்கள் தான் இந்த மூவி வந்து மக்களுக்கு அஹ், கொண்டு போய் சேர்த்தணும். எல்லாரும் வந்து ஃபேமிலியோட தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்கள். எங்களுக்கு இது சப்போர்ட்டிவாக ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜானரில் பண்ணியிருக்காங்க மேடம். எங்கள் எல்லாரும் சார்பாக நான் கலா மேடம் thanks சொல்லிக்கிறேன். அவங்க எல் எங்கே இருந்தாலும் எங்களை வந்து ப்ளஸ் பண்ணுவாங்க. Thank you, thank you, thank you so much.
பரிசு படத்தோட டீமோட ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம். தனலட்சுமி காலேஜ் இந்த பெர்மிஷன் வாங்கி கொடுத்த விவேகானந்தர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வந்திருந்து சிறப்பு சேர்த்த அனைவருக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். Thank you so much.